நம்ம எல்லாரும் சேர்ந்து பாண்டிச்சேரி போக போகிறோம்.
ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். லாஸ்ட் வீக் பாண்டிச்சேரி வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே லிங்க் கொடுக்குற, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அந்த பாண்டிச்சேரியோட வீடியோவோட கண்டினியூஸ் தான் வந்து இது. இது வந்து அதுக்கு அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே வந்துட்டு ரூம் எல்லாம் வந்து செக் அவுட் பண்ணுற டைம் வந்து வந்தாச்சு. எல்லாருமே நேரமாகவே கிளம்பி இன்னொரு பிளேஸ்க்கு போகலாம் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே நேரமாக வந்து கிளம்பியாச்சு. ரூமும் செக் அவுட் பண்ணுற டைம் வந்துருச்சு. இந்த ரூம் டூர் வந்து ஆல்ரெடி பாண்டிச்சேரி வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதோட காஸ்ட் வைஸ் எல்லாம் எவ்வளோ வருதுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து சொல்லியிருக்கிறேன். ரூம் எல்லாம் செக் அவுட் பண்ணிட்டு போகிற வழியிலேயே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஐடியா வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ எல்லாருமே நேரமாக கிளம்பிட்டு குரூப் ஃபோட்டோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு கீழே வந்து ஹாலுக்கு வந்து எல்லாருமே ஒன்றா வந்தாச்சு. குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டு எல்லாருமே கேங்காக சேர்ந்து ஒரு ரீல்ஸும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து பிளான் பண்ணிட்டே இருந்த இருந்தது. அப்போ எதுவுமே நடக்கல. சரி எல்லாருமே லாஸ்டா வந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொன்னா எல்லாருமே வந்து நின்னுருவாங்க. அப்போ அந்த டைம்ல வந்து ரீல்ஸ் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு ரீல்ஸ் வந்து எடுத்திருக்கோம். எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ரீல்ஸ் பண்ணணும். சப்போஸ் அது வந்து காப்பிரைட் எனக்கு காட்டுச்சு அப்படின்னா அதை வந்து நான் மியூட்ல போட்டுருவேன். அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாருமே காலையில வந்து ஒரு மாதிரி டயர்டு, எல்லாத்துக்குமே பசி வந்து ஆயிடுச்சு. ஸோ நேற்று ஃபுல்லாக வந்து நல்லா ஹெவியாக த்ரீ ஸ்டார் ஹோட்டல் அந்த மாதிரி சாப்பிட்டனால இன்னைக்கு ஒரு சேஞ்சு ரோட்டு ஓரத்தில் இருக்கிற கடையில ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு அங்கதான் வந்து பஸ் விட்டுருந்தாங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இங்கே வந்து மொத்தம் மூணு பேர் தான் இருக்காங்க. ரெண்டு பேர் குக் பண்றாங்க, ஒருத்தர் வந்து சர்வ் பண்றாங்க. இவ்வளோ பேருக்கு ஒருத்தர் சர்வ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வரிசையா வந்து பிளேட் வச்சுட்டு நின்றுட்டு அப்புறம் கிடைக்கிற இடத்துல எல்லாரும் உட்காந்துட்டு எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரிமையா கேட்டு வாங்கி சாப்பிடுறது வந்து இந்த இடத்துல ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இங்க இருந்தது தோசை வெரைட்டிஸ், அதுக்கப்புறம் பூரி அது மட்டும்தான் இருந்தது. அப்புறம் இட்லி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதனால ஃபுல்லாவே எல்லாரும் முட்டை தோசை, பொடி தோசை, மசால் தோசை அந்த மாதிரியே எல்லாரும் வாங்கி சாப்பிட்டு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணியாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த டூருக்கு வந்தப்போ இன்னொரு ஃப்ரெண்டு கூட கிடைச்சிட்டாங்க. அதான் இந்த குட்டி பையன் தான் மெல்வின்.
இந்த மாதிரி குட்டி பசங்களுக்கெல்லாம் ஒரு ரீல்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னா ஒரு டைமுக்கு ஒரு ரெண்டு டைமா சொல்ற மாதிரிதான் இருக்கும். நானும் ரொம்ப நேரமா ட்ரை பண்றேன் இவனை வச்சு ஒரு ரீல்ஸ் பண்ணலாம். நாங்க மூணு பேரும், சாரவும் பின்னாடி உட்காந்துட்டு இருக்கிறது வந்து சாரவு, மூணு பேரும் சேர்ந்து பண்ணலான்னு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணி கடைசியில சொதப்புனதுதான் மிச்சம். ஆனா அப்பவுமே ஜாலியா இருந்துச்சு. எல்லாம் ரெண்டு பேரும் கூலிங் கிளாஸ் போட்டுட்டு அப்படியே ஃபன் பண்ணிட்டு ரொம்ப நேரமா. அப்புறம் எல்லாரும் டைம் வந்து கிளம்புற டைம் ஆயிருச்சு. இப்போ இந்த டைம்க்கு கிளம்புனாதான் நம்ம ரீச் ஆகுற பிளேஸ் வந்து கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாம் பஸ்ல ஏறியாச்சு. இவ்வளோ நேரம் எல்லாருமே பசியில இருந்தனால யாரும் டான்ஸ் எதுவும் பண்ணல. எல்லாம் ஃபுல்லா சாப்பிட்டோன்னே எல்லாரும் நல்லா பூஸ்டப் ஆயாச்சு. அதனால ஹெவியா டான்ஸ் வந்து போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்து ஊருக்கு தான். ஸோ அதனால இப்பவே நல்லா என்ஜாய் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் டான்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கிருந்து போறப்ப எனக்கு கொஞ்சம் ஷையா இருந்தது. அக்கா மட்டும்தான் கொஞ்சம் க்ளோஸா ஃப்ரெண்டு, மத்தவங்க யாரும் அவ்வளோக்கு கொஞ்சம் கொஞ்சம் பழக்கம் இல்லை. சும்மா பேசுவோம், அதோட அவ்வளோதான். இப்போ ஒரு நாள் ஃபுல்லா இருந்தனால எல்லாத்தோட நல்லா பழகியாச்சு. அதனால சரி ஷை டைப் எல்லாம் கொஞ்சம் போயிருச்சு. அக்கா கூட சேர்ந்து படுகா டான்ஸ் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நான் ஆடுறது கொஞ்சம் சொதப்பலாதான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாத்துக்கோங்க. இதுலயுமே வந்துட்டு சாங்ஸ் வந்து எல்லாமே நான் போட்டிருக்கேன். பட் வந்து அதுவுமே காப்பிரைட் வந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் மியூட் பண்றதை தவிர்த்து எனக்கு வேற ஆப்ஷனே இல்லை. மியூசிக் மட்டும்தான் பேக்ரவுண்ட்ல ஓடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். போற வழியிலேயே வந்துட்டு வெளியே அவுட்ரெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு, பாக்கறதுக்கு நல்லா அழகா இருந்தது. கடல் மாதிரியும் இல்லை, ஆறு மாதிரியும் இல்லை, ஒரு மாதிரி வித்தியாசமா அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. எல்லாரும் டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி ரொம்ப டயர்டாயாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பிரேக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போற வழியில இளநீ கடை இருந்துச்சு ஹைவேஸ்ல. அங்க வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. என்ன நான் ரெண்டு இளநீ வச்சிருக்கிறேன் அப்படின்னா நான் ரெண்டுமே குடிச்சிட்டேன். வெயில் வந்து தாங்கவே முடியல. இதுக்கிடையில பஸ்ஸுக்குள்ள பாட்டு ஓடிட்டு இருந்தா இந்த அண்ணா வெளியே நின்று டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. சரி கம்பெனி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்தேன். உங்களுக்கு நான் கம்பெனி கொடுக்குறேன்னு மீயும் வந்து கொஞ்ச நேரம் ஆடிட்டு இருந்தாரு.
எல்லாத்துக்குமே உள்ளுக்குள்ள கவலைகள் கஷ்டங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் வெளியே வர்றப்போ எல்லாத்தையுமே மறந்து நம்மள அறியாம சந்தோஷப்படுறது, நம்மள அறியாம டான்ஸ் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் மூமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எங்கேயாவது வெளியே போனா நல்லா இருக்குமா, இல்லை வேற ஏதாவது கான்சன்ட்ரேட் பண்ணுனா ஒரு மாதிரி ரிலாக்ஸேஷன் கிடைக்குமாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் ரீச் பண்ண வேண்டிய பிளேஸ் வந்து ரீச் பண்ணியாச்சு. எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா mahabalipuram தான் வந்திருக்கோம். ஆஃப்டர்நூன் ஒரு டுவெல் தேர்ட்டி சம்திங் இருக்கும். பயங்கரமான வெயில். ஃபஸ்ட்டு ஒரு கேப் வாங்கி போட்டுடலான்னு கேப் வாங்கி போட்டாச்சு. இதுதான் mahabalipuram த்தோட என்ட்ரன்ஸு. ஒரு ஆளுக்கு வந்து நாற்பது ரூபா வந்து டிக்கெட்டு, ரெண்டு பேர்த்துக்கு எண்பது ரூபா ஆச்சு. அதையும் வாங்கிட்டு அப்படியே ஒரு மாங்காவோ வெள்ளரிக்காவோ வாங்கி சாப்பிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். என்ட்ரன்ஸ் பார்த்தோன்னவே இங்கேயும் பாறைகளாங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனோன்னதான் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு உள்ளே பார்க்கும்போது எல்லாமே. என்ட்ரன்ஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போனோன்னே பார்க்குறக்கு கோவில் மாதிரி இருந்தது. என்னடா கோவிலுக்கு தான் வந்திருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இன்னும் கொஞ்சம் போய் பார்த்தா அதெல்லாம் கோவில்கள் இல்லை அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுது. கோவில் அப்படின்னா ஜென்ரலாக வந்து நம்ம போய் சாமி கும்பிடுற பிளேஸோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் இதெல்லாம் வந்து பல்ல பல்வர்களோட கோவில்கள்ங்கிறது அங்கே போய் தான் தெரிஞ்சுது. போனோன்னே நானும் மெய்யும் ஃபர்ஸ்ட் அங்கே ஃபோட்டோஸ் தான் எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே ஒவ்வொரு பிளேஸாக வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நேற்று போனதும் சரி, இன்னைக்கு போன பிளேஸும் சரி, எல்லாமே நம்ம வந்து தமிழ் புக்கில் படிச்சதாவே இருக்குங்கிற மாதிரி இருந்தது. இதுக்குமே நிறைய ஹிஸ்ட்ரி வந்து இருக்கு. இது வந்து mahabalipuram னு சொல்லுவாங்க, மாமல்லபுரமும் சொல்லுவாங்க. தமிழ் புக்ல படிச்சதுன்னொன்னே என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, இங்க வந்து இது குடைவரை கோவில், அப்புறம் ஒற்றைக்கால் மண்டப கோவில், இதெல்லாம் வந்து ஸ்கூல் படிக்கிறப்ப தமிழ் புக்கு படிச்ச ஞாபகம். இதை வந்து ரதங்கள், அப்புறம் மண்டபம், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பேர் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அப்ப படிக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. இப்போ இங்க வந்து ஸ்டோரி எல்லாம் கேக்குறப்போ இதெல்லாம் எங்கேயோ படிச்ச ஞாபகமா இருக்குதே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ ஒவ்வொரு ஊருக்கு வந்து ஒரு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு கதை வந்து கண்டிப்பா இருக்கும். இந்த மாமல்லபுரத்துக்கும் அப்படிதான் ஒரு கதை வந்து இருந்திருக்கு. இது ஆனா அப்பெல்லாம் எதுவுமே தெரியல. எல்லாமே வந்து ஒரு இடத்துக்கு போகும்போதோ இல்ல போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து நம்மளுக்கு அதோட கதைகள் என்ன, வரலாறு என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியும்.
இந்த கோயிலுமே அப்படிதான். இது எல்லாமே ஒவ்வொன்னா ரதங்களும் சொல்றாங்க. இதை சுத்தி இந்த கோவிலை சுத்தி என்னெல்லாம் இருக்குன்னா சிவன், முருகன், அப்புறம் பெருமான், பிரம்மன் இவங்களோட வந்து சிற்பங்களை தான் வந்து செதுக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்ணாங்க அப்படிங்கிற ஸ்டோரி வந்து அங்க இருக்கிறத பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கும் போதுதான் இந்த பல்லவர் காலத்துல வந்து இந்த நரசிம்மர் நரசிம்ம மாமல்லர் வந்து அவரும் அவங்க அப்பாவோட சேர்ந்து உலா வந்துட்டு இருக்கிறப்போ இது மாதிரி பெரிய பெரிய பாறைகள் இருந்தது. அப்போ அந்த டைம்ல வந்து அந்த பாறைகள்ல வந்து ஒரு யானை உருவம் வந்து அவர் வந்து பாறையில வந்து செதுக்குனனால அவங்க அப்பா வந்து என்ன பண்ணாருன்னா, இனிமேல் வந்து பாறைகளை வந்து அழிக்க கூடாது, அப்போ அது எல்லாமே வந்து சிற்பங்களாவும் கோவிலாவும் மாத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணாரு. அப்போ அந்த முடிவு பண்ணப்பதான் இந்த மாமல்லபுரத்துலதான் வந்துட்டு அவரு ஒரு ஒரு கல்லுல வந்து யானையோட உருவத்தை வந்து செதுக்குனாரு. அப்ப வந்து அதனால இந்த ஊருக்கு வந்து இவரோட பேரே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுதான் மாமல்லர், நரசிம்மராகிய மாமல்லருங்கிறது தான் mahabalipuram, mahabalipuramங்கிற மாதிரி பேர் வந்து வந்திருக்குது. இத பாக்குறதுக்கு கோவில் மாதிரி இருக்குதே, கோவிலான்னு கேட்டா இத எப்படி சொல்றதுன்னு தெரியல. அந்த காலத்துல வந்து இத கோவில்னு சொல்லியிருக்கிறாங்க, ரதங்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நம்மளுக்கு இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிற மாதிரிதான் வந்து தெரிஞ்சிருக்கு. இதுல வந்து நிறைய கருவறைகள் வந்து இருக்கு. ஒரு கோவில் அப்படின்னா ஒரு மூணு கருவறை இல்ல அஞ்சு கருவறைங்கிற மாதிரி ஆஹ் இந்த மாதிரி வந்து கட்டியிருக்கிறாங்க. இது எல்லாமே ஃபுல்லாவே. அப்போ அதுல அந்த கருவறைக்கு முன்னாடி வந்துட்டு ஆஹ் அர்த்த மண்டபம், முக மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கருவறைக்கு முன்னாடியுமே வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த சிற்பக்கலைகள் எல்லாம் பாக்குறப்போ அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஆனா இவ்வளோ வெயில், ஆஃப்டர்நூன் ஒரு ஒன் தேர்ட்டி சம்திங் எல்லாம் ஆயிருச்சு ஒவ்வொன்றும் பார்த்துட்டு வெளியே வரக்கு. ஆனா நம்மளுக்கு வந்து அந்த வெயிலே தெரியல. ஒருவேளை அந்த காலத்து கல்லுல வந்து எல்லாம் செதுக்குனனாலதான் இங்க கூலிங் ஆகுதா என்னன்னு தெரியல. ரொம்பவே கூலிங்காவே தான் இருந்துட்டு இருக்குது. அப்பவும் ஏன் நீங்க வந்து கேப் போட்டே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா கொஞ்சம் போட்டோஸ்க்கெல்லாம் நல்லா ஸ்டைலா இருந்துச்சேன்னு சொல்லிட்டு அதை வந்து நான் கழட்டவே இல்லை. அப்போ இங்க இந்த பெருமானோட சிற்பங்கள் எல்லாமே வந்து நிறைய அவ்வளோ சூப்பரா அழகா வந்து வச்சிருந்தாங்க. சிவன், திருமாலு, அப்புறம் பிரம்மன், துர்க்கை, சுப்பிரமணி இவங்களோட கருவறைகளும் நிறைய வச்சிருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து சிவனோட லிங்கத்தை மட்டும் வச்சுட்டு எடுத்த மாதிரி வந்து இதுல ஒரு கருவறையில வந்து இருந்தது. அதெல்லாம் பாக்குறதுக்கு நல்லா இருந்தது. உள்ளுக்குள்ள சாமியெல்லாம் இருக்குமோன்னு நினைச்சேன், ஆனா எதுவுமே இல்லை. இப்போ அந்த காலத்துல ராஜாக்கள் படுக்கிற கட்டளை வந்து அதை கூட வந்து கல்லால வந்து செதுக்கி இருக்கிறாங்க. பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருந்தது இது எல்லாமே.
மற்றபடி பார்க்கல எல்லாமே அவ்வளோ சூப்பராக ரொம்பவே ரசித்து பார்த்தோம். நம்மளோட முன்னோர்கள் இதை எல்லாமே வந்து ஒரு பொக்கிஷமாக வந்து எப்படி பாதுகாத்து நம்ம கிட்ட கொடுத்தாங்களோ நம்மளும் அதே மாதிரி இதை ஒரு பொக்கிஷமாக பார்த்து எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணாமல் எல்லாமே இப்போ டூரிஸ்ட் பிளேஸாக பண்ணிட்டாங்க. நம்ம பார்க்க முடியாத எல்லா விஷயமும் இப்போ எல்லாருமே பார்க்கலாம், அதை எப்படி இருக்குன்னு ரசிக்கலாங்கிற மாதிரி எல்லாமே இப்போ பண்ணியிருக்கிறாங்க. அதை நம்ம போய் பார்க்குறோமா, ரசிக்கிறோமா, அது ஃபோட்டோஸ் எடுக்கிறோமா, அதோட வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும். அதை போய் எந்த ஒரு டிஸ்டர்பும் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்க கூடாது. ஏன்னா இதை அடுத்த நம்மளுக்கு அடுத்த வர சந்ததிகளுக்கு வந்து இதை நம்ம ஒரு பொக்கிஷம் மாதிரி காத்து அவங்களையும் வந்து இதை எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி நம்ம வந்து வச்சிருக்கணும். இப்போ நம்ம ஒரு பிளேஸ் போறோம், நான் இங்க வந்திருக்கிறேன், அதனால நான் இங்க வந்ததுனால இதை வந்து ஒரு கால் தடம் நான் பதிச்சுட்டேன் அப்படிங்கிற ஒரு அடையாளம் வேணும் அப்படிங்கறக்காக இந்த சிற்பங்கள் மேல இந்த கற்கள் மேல எல்லாம் நம்ம எழுதுறதெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். நிறையாவே இந்த மாதிரி எழுதியிருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து அழியாம அப்படியே இன்னும் எத்தனை ஆண்டுகள் எடுத்தாலுமே அது வந்து போயிட்டே தான் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து தர்மராஜா ரதம்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து இங்க மட்டும்தான் விநாயகரோட சிலை வந்து வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து போயிட்டு இருந்தா அடுத்தது கிருஷ்ணரோட பட்டர் பால் வந்து பாக்குறதுக்கு தான் அடுத்தது வந்து போயிட்டு இருக்கிறோம். இது என்ன அப்படின்னா ஒரு சறுக்கு பாறை. அந்த பாறையில வந்து ஒரு ஒரு துளி நுனியில வந்து இந்த மேல ஒரு பாறை வந்து சறுக்காம அப்படியே வந்து நின்னுட்டு இருக்கு. நம்ம ஏறுறதுனாலுமே கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி தான் ஏறுற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா அப்படியே நம்ம சறுக்கி கீழே விழுந்துருவோம். ஆனா இந்த பிளேஸ்ல வந்து இந்த பாறை இப்படியே இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். இந்த பல்லவர் வந்து அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த பாறை இங்க இருந்தா ரொம்ப டேஞ்சரு, ஸோ இந்த பாறையை வந்து இங்கிருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கறக்காக அந்த காலத்திலேயே வந்து நிறைய யானைகள் குதிரையெல்லாம் வச்சு இதை எப்படியோ மூவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அதை மூவ் பண்ணவே முடியல. அதுக்கப்புறமா இன்னொருத்தருமே இதே மாதிரி ட்ரை பண்ணி இருந்திருக்கிறாங்க, யாராலையுமே மூவ் பண்ண முடியல. ஸோ அதனால அது வந்து அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் இங்க கொஞ்சம் தூரம் வந்தோடனே இன்னொரு ரதத்துக்கு வந்தாச்சு. இதுதான் வந்து இருக்கிறதுலே கடைசி ரதம். இங்க வந்து சிவலிங்கத்தோட சிலை வந்து வச்சிருக்கிறாங்க. அப்புறம் பெருமாள், அதுக்கப்புறம் முருகன் அவங்களோட சிற்பங்கள் எல்லாம் நிறைய செதுக்கி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஆப்போசிட்ல இந்த மாதிரி ஒரு கிணறு மாதிரி வந்து அழகா வச்சிருந்தாங்க. அதுக்கு அழகா ஒரு ஸ்டெப் எல்லாம் கொடுத்து இந்த நரசிம்ம பல்லவர் அவர் வந்து ரொம்ப அழகான கலைகள் எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதை கண்டிப்பா நம்ம வந்து எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணாம பாத்துக்கணும்.
இதை தொடர்ந்து நான் ஆரம்பத்திலேயே வந்து சொல்லியிருந்தேன், நிறைய பாறைகள்ல வந்து இவர் ஒவ்வொரு சிற்பங்களை வந்து செதுக்க ஆரம்பிச்சாரு. ஃபர்ஸ்டா ஒரு சிற்பம் வந்து செதுக்கியிருந்தாரு, யானையோட இது அப்படிங்கிறது. அதுதான் வந்து இந்த சிற்பம் தான். இதுலதான் ஆரம்பிச்சது. இங்க இருக்க எல்லா பாறைகளும் வந்து கோவிலுகளா ரதங்களா வந்து மாறினது. அப்புறம் இந்த பட்டர் பால் கிட்ட நானும் மீயும் எல்லாரும் சின்ன குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இங்க சறுக்கி விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்ப நாங்களுமே ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் மீயுமே போயிட்டு சறுக்கி விளையாண்டோம். இது எவ்வளோ வந்து சறுக்குற மாதிரி இருக்குன்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இதுல வந்து இந்த பாறை உருளாம இவ்வளோ ஆண்டுகளா வந்து இருந்துட்டு வருதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். கண்டிப்பா எ-, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா இந்த பிளேஸை கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. இதை தொடர்ந்து இன்னும் நிறைய பாறைகள் நிறைய கலைகள் வந்து பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்கு. அடுத்த வாரம் வர வீடியோல வந்து கண்டிப்பா வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாண்டிச்சேரி வீடியோ பார்க்கல அப்படின்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்க. பை.